இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நியூ இந்தியா அஷூரன்ஸ் கம்பெனியால் ரீசண்டாக அறிமுகப்படுத்தப்பட்ட NAARI SAMMAN BIMA பாலிசி, மகளிர் கௌரவ பாதுகாப்பு. இது வந்து ஒன்லி ஃபார் லேடிஸ்க்கு மட்டும்தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த பாலிசி வந்து மிக குறைந்த ப்ரீமியம். இதில் வந்து விபத்து காப்பீடு, வாழ்வாதார ஆதரவு, குடும்ப நல பாதுகாப்பு, இந்த 3 பேஸ்மெண்ட்டையும் வச்சு 9 விதமான காப்பீடு வந்து நமக்கு கொடுக்குறாங்க. ப்ரீமியம் ரொம்ப குறைச்சல். அதனால் அறிமுகப்படுத்தப்பட்ட கொஞ்ச நாள்லேயே இந்த பாலிசி வந்து டெய்லி வந்து நிறைய நம்பர் வந்து ஜென்ரேட் ஆகிட்டுருக்கு. அதை பற்றின விவரங்கள் எல்லாம் தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த விவரங்களை வந்து நீங்கள் மட்டும் தெரிஞ்சுக்கிறது இல்லாமல் எல்லா உங்கள் லேடிஸ் எல்லாருக்கும், உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் ரிலேஷன் எல்லாருக்குமே நீங்கள் வந்து இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த பாலிசியில் சொல்கிற அத்தனை டீட்டெயில்ஸும் வந்து உங்களுக்கு வந்து முழுமையாக நீங்கள் பாருங்கள். பயன்கள் நிறைய இருக்குது இந்த பாலிசியில். அதனால் எல்லா மகளிரும் இந்த பாலிசியை அவசியம் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கணும். இதுவரையிலும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த பாலிசி எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து என்னுடைய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன். என்னுடைய நம்பர் 63820 38834. எல்லா விதமான சந்தேகங்களும் நீங்கள் எடுக்கலாம், என்னை கேட்கலாம், எப்போ வேணாலும் நீங்கள் வந்து கேட்கலாம். இந்த பாலிசி உங்களுக்கு எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விருப்பம் இருந்ததுன்னா, நான் வந்து நியூ இண்டியாவோட ஆத்தரைஸ்டு ஏஜென்ட்டு தான். அதனால் என்னால் உங்களுக்கு வந்து அந்த பாலிசியை வந்து போட்டு தர முடியும். NAARI SAMMAN BIMA பாலிசி, மகளிருடைய பாதுகாப்புக்காக இந்த பாலிசி வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. நியூ இந்தியாவில் இப்போ தான் ரீசெண்டாக பதிவு பண்ணியிருக்காங்க. இதில் என்ன நம்ம கவர் பண்ணலாம் அப்படின்னா, விபத்து காப்பீடு, ஆக்சிடென்ட் டெத்து, அது கவர் பண்ணிக்கலாம்.
வாழ்வாதார ஆதரவு, அதாவது ஆக்சிடெண்ட் ஆகிடுது, டெத் ஆகலை, ஆனால் நம்மளுடைய உடல் வந்து உழைக்கக்கூடிய ஒரு தன்மையை வந்து இழந்துருது, வேலை செய்ய முடியாத ஒரு நிலைக்கு நம்ம உட்படுத்தப்பட்டுட்டோம் அப்படின்னா இந்த பாலிசி வந்து ஃபுல் அமௌண்ட் வந்து நம்ம வந்து கவர் பண்ணிக்க முடியும். குடும்ப பாதுகாப்பு, தீ விபத்து, வெள்ளம், கலவரத்தினால அப்புறம் நம்மளுடைய வீட்டில் உள்ள பொருட்கள் சேதமடைகிறது, வீடு புகுந்து கொள்ளையடிக்கிறது, இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்தாலும் அதுக்காகவும் நம்ம வந்து கிளைம் பண்ணிக்க முடியும். 24 மணி நேரம் எது நடந்தாலும் நம்மளால் கிளைம் பண்ணிக்க முடியும். இந்தியா பூரா, ஆல் ஓவர் இந்தியா, எங்கே நடந்தாலும், எங்கே நமக்கு விபத்து நடந்தாலும், எந்த இடத்துல நடந்தாலும் நம்மளால் இந்த பாலிசியில் வந்து கவர் பண்ணிக்க முடியும். யார் எடுக்கலாம், இதுக்கு என்ன வயசு அப்படின்னா 18 வயசுலேருந்து 75 வயசு உள்ள அனைத்து மகளிரும் இதை வந்து எடுக்கலாம். படித்தவங்க, படிக்காதவங்க, வேலைக்கு போகிறவங்க, வேலைக்கு போகாதவங்க, எந்த விதமான ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. ஒன்லி அவங்க வந்து மகளிராக இருக்கணும், அவ்வளவுதான். இந்த பாலிசிக்கு அமௌண்ட் வந்து ரொம்ப குறைஞ்ச ப்ரீமியம், 150 ரூபா ப்ளஸ் GST, maximum 200 ரூபா. 200 ரூபாய்க்கு மேலே இந்த பாலிசி வந்து உங்களுக்கு வராது. 200 ரூபாய்க்கு பாலிசி கிடைக்கிறதுங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு விஷயம். இந்த 200 ரூபாய் நம்ம பாலிசி கட்டுறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் மிக மிக அதிகம். அதாவது இந்த பாலிசி வந்து ஒரு வருஷத்துக்கு, நான் சொல்கிறது வந்து ஒரு வருஷத்துக்கு. இந்த பாலிசி 200 ரூபாய் நீங்கள் கொடுத்து இப்போ ப்ரீமியம் நீங்கள் கட்டி நீங்கள் பாலிசி எடுத்துட்டீங்க, என்னென்ன இதில் கவர் ஆகும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து விபத்து காப்பீடு, அதுக்கு வந்து 2 லட்சம் கொடுக்குறாங்க. விபத்து காப்பீடில் இறப்பு ஏற்படல, ஆனால் வந்து வேலைக்கு போக முடியாத ஒரு நிலை வருது அப்படின்னா அதுக்கு 2 லட்சம் வாங்கிக்கலாம். 2 உறுப்புகளை இழந்துடுறது, அடுத்தது ஒரு கை ஒரு கால், அல்லது ஒரு கண்ணு, ஒரு கண்ணு ஒரு காது, ஒரு கண்ணு ஒரு கால், அது மாதிரி ஏதாவது 2 உறுப்புகள் நமக்கு வந்து சேதமடைந்தால் 2 லட்சம் வரல கவர் ஆகும். ஒரு உறுப்பு மட்டும்தான் சேதமடையுது அப்படின்னா 1 lakh வரல கவர் ஆகும்.
அன்மேரிட், அதாவது எடுத்தவங்களுக்கு வந்து அன்மேரிடு சில்ட்ரன் இருக்காங்க அப்படின்னா, கல்யாணமாகாத பெண் அவங்களுக்கு இருந்தாங்க அப்படின்னா 25,000 ரூபாய் வரலும் கவர் ஆகும். இது வந்து விபத்தில் நடந்தாதான், சாதாரணமாக உடம்பு சரியில்லாமல் இறப்பு ஏற்பட்டதுன்னு கொடுக்க மாட்டாங்க. கல்யாணம் ஆனவங்களாக இருந்தால் 50,000 ரூபா வரலும் க்ளைம் பண்ணிக்க முடியும். குழந்தைங்க படிப்பு செலவுக்கு வந்து 5,000 ரூபாய் கொடுக்குறாங்க. இதெல்லாம் சப்ஜெக்ட் டு கண்டிஷன். அடுத்தது acid attack. இப்போ நிறைய பெண்களுக்கான வன்முறைகள் வந்து நிறைய நடக்குது. அதில் வந்து மிக முக்கியமான ஒன்று வந்து ஆசிட் அட்டாக். இதனால் பாதிக்கப்படுற பெண்கள் வந்து அதிக அளவில் கூடிக்கிட்டே போயிட்டு, அதனால் அதுக்கு வந்து 2 lakhs வரலும் நம்ம வந்து கவர் பண்ணிக்க முடியும். இப்போ லீகல் அட்வைஸ், லீகல் டைவர்ஸு, சட்டப்பூர்வமான விவாகரத்து, அதுக்கு வந்து ஒரு எக்ஸ்பென்ஸு வரும். அதுக்கு வந்து ஒரு 5,000 ரூபாய் கொடுக்குறாங்க. அப்புறம் fire, flood, theft, கலவரம், இந்த மாதிரியான சம்பவங்கள்னால நம்ம வீடு, வீட்டில் உள்ள பொருட்கள் அதுக்கு ஏதாவது இழப்பு ஏற்பட்டது அப்படின்னா அந்த அமௌண்ட்டும் வந்து நம்ம வந்து க்ளைம் பண்ணிக்க முடியும். ஆனால் அதெல்லாம் சப்ஜெக்ட் டு கண்டிஷன். சரி, இப்போ இந்த பாலிசி வந்து நம்ம எடுக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டோம். அதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு கிளாஸ் இருக்கும், நாமினி. இப்போ நீங்கள் நமக்கு அப்புறம் இந்த பாலிசியை கிளைம் பண்ணால் இந்த பணத்தை நாங்கள் யாருக்கு கொடுக்கறது அப்படின்னு நாமினின்னு ஒரு காலம் வச்சுருப்பாங்க. அந்த நாமினி காலத்தை வந்து நம்ம கண்டிப்பாக ஃபில்லப் பண்ணணும். நாமினி காலத்தில் வந்து யாரை ஃபில்லப் பண்ண முடியும் அப்படின்னா அன்மேரிடாக இருக்கிறவங்க இந்த பாலிசி எடுத்தாங்க அப்படின்னா அவங்க அம்மா கவர் ஆகலாம், அப்பா, அம்மா முதல்ல, இல்லைன்னா அப்பா, அம்மா அப்பா ரெண்டு பேருமே இல்லை அப்படின்னா பிரதரு. மேரீடாக இருக்கிறவங்க இந்த பாலிசி எடுக்கிறாங்க, யாரை நாமினியாக போடுறது அப்படின்னா சில்ட்ரன் ஒன்லி, சில்ட்ரன் மட்டும்தான் நாமினி. ஹஸ்பண்ட் நாமினி கிடையாது. ஹஸ்பண்டுக்கு எந்த விதமான பணமும் எந்த விதமான கிளைம் ரைட்டும் அவங்களுக்கு வந்து கிடையாது. குழந்தைங்களுக்கு மட்டும்தான் இந்த பணம் வந்து கிடைக்கும். இப்போ இந்த குழந்தைங்க வந்து மைனராக இருக்காங்க அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னா, அவங்களே இந்த பணத்தை வந்து குழந்தைங்க பேரில் டெபாசிட் ஆகி குழந்தைங்களுக்கு மேஜர் ஆன உடனே அந்த பணம் வர்ற மாதிரி பண்ணுவாங்க. இல்லது எல்ஐசி மாதிரி ஒரு காப்பீட்டு நிறுவனத்தில் பணத்தை டெபாசிட் பண்ணி அந்த குழந்தைங்களுக்கு போய் சேர்கிற மாதிரி கம்பெனியே வந்து வந்து உங்களுக்கு வந்து போட்டு கொடுத்துரும்.
கண்டிப்பாக ஹஸ்பண்டுக்கு வந்து எந்த விதமான ஒரு ரைட்ஸ் கிடையாது, எந்த விதமான பணமும் ஹஸ்பண்டுக்கு கிடைக்காது. இப்போ இந்த பாலிசி வந்து யார் யார் இது பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஒவ்வொரு கணவனும் ஒரு மனைவிக்கு ஒரு பாதுகாப்புக்காக, குழந்தைகளுடைய பாதுகாப்புக்காக, குடும்பத்துக்கு பாதுகாப்புக்காக ஒவ்வொரு மனைவி பேர்லேயும் போடலாம், சகோதரிகள் பேரில் போடலாம், அம்மாவுக்கு எடுத்து கொடுக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸு, 18 வயசான ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இந்த பாலிசியை வந்து எடுத்துக்க முடியும். அப்புறம் வீட்டில் வேலை செய்கிற வேலைக்காரங்க, இப்போ சாதாரணமாக மிடில் கிளாஸ் ஃபேமிலி அப்படின்னாலே வேலைக்காரங்கள்லாம் இல்லாமல் யாரும் இருக்கிறது கிடையாது. அந்த வேலைக்காரங்களுக்கு நம்ம வந்து ஒரு எடுத்து கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம். நம்ம வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப இது பண்ணுறோம், ஹெல்ப் பண்ணுற மாதிரி. இப்போ நம்ம தீபாவளிக்கெலாம் நம்ம போனஸ் இதெல்லாம் கொடுப்போம் இல்லையா, அதுவும் அதே மாதிரி இந்த ஒரு பாலிசியும் வந்து நீங்கள் வருஷம் வருஷம் அவங்களுக்கு வந்து எடுத்து கொடுக்கறது வந்து மிகச்சிறந்த ஒரு உதவி. அடுத்தது கடைகள், இப்போ சூப்பர் மார்க்கெட்டு, அப்புறம் இந்த டெய்லரிங் கடை, ராத்திரி டிஃபன் கடை, மளிகை கடை, அந்த ஹாஸ்பிட்டல்ஸில் சின்ன சின்ன டாக்டர்ஸ்கிட்டெல்லாம் வேலை செஞ்சிருவாங்க அவங்க. அப்புறம் எல்லா விதமான சின்ன சின்ன ஆஃபீஸ்லெல்லாம் இருப்பாங்க, லேடிஸ் எல்லாம் இருப்பாங்க. அவங்க எல்லாருக்கும் இந்த பாலிசியை வந்து நம்ம வந்து ஒரு கிஃப்டாகவே எடுத்து கொடுக்கலாம். ஏன்னா அமௌண்ட் வந்து ரொம்ப மீகரான அமௌண்ட்டு. அடுத்தது ஃபேக்ட்ரி ஓனர்ஸ், அப்புறம் கம்பெனியில் வேலை செய்கிற ஸ்டாஃப்ஸுக்கு, யாருக்கு வேணாலும் இதை எடுத்து கொடுக்கலாம். ஏன் வந்து நீங்கள் வந்து ஒரு பர்த்டே கிஃப்ட்டு கொடுக்குறீங்க, ஒரு எதாக இருந்தாலும் ஒரு இப்போ வந்து பர்த்டே கொண்டாடுறதெல்லாம் வந்து சர்வசாதாரணமான ஒரு நிகழ்வாக போயிடுச்சு. அதுக்கு வந்து ஏதாவது ஒரு நம்ம கிஃப்ட்டு வாங்கிட்டு தான் போயிட்டுருக்கோம். அந்த மாதிரி கூட இந்த பாலிசியை வந்து எடுத்து கொடுக்கலாம். இதெல்லாம் ஒரு வந்து ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயம். சின்ன ஒரு செலவில் அதிகமான ஒரு பயனை வந்து கொடுக்கும். நீங்கள் எடுக்கும்போது இது வந்து ஒரு மாதிரி இருக்கலாம், எடுக்கும்போது இதெல்லாம் போயா கொடுப்பாங்க அப்படின்னு. ஆனால் ஒரு கிளைம்னு வரும்போது இந்த அமௌண்ட் வந்து அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிச்சயமாக அவங்கள வந்து அவங்க நினச்சி பார்ப்பாங்க. அதனால் அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸு யாருக்கு வேணாலும் நம்ம வந்து இதை வந்து கொடுக்க முடியும். ஒன்லி லேடிஸ், ஞாபகம் வச்சுக்கோங்க, மகளிர் மட்டும்தான் இந்த பாலிசியை எடுக்க முடியும். சரி, பாலிசி எடுத்தாச்சு, எடுத்து கொடுத்தாச்சு. எப்படி கிளைம் பண்ணுறது? ஃபஸ்ட்டு ஏதாவது ஒரு கிளைம் ஏற்படுது அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த ஆஃபீஸ்க்கு இன்டிமேஷன் கொடுத்துடணும். அந்த பாலிசிலேயே டோல் ஃப்ரீ நம்பர்னு ஒன்று இருக்கும். அது ராத்திரியாக இருக்கலாம், அன்டைமில் எப்படி கொடுக்கறது அப்படிங்கிறது நீங்கள் நினைக்க வேண்டாம். சாதாரணமாக ஆஃபீஸ் டைமாக இருந்தால் நீங்கள் ஆஃபீஸில் இன்டிமேட் பண்ணிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா டோல் ஃப்ரீ நம்பருக்கு நீங்கள் பண்ணி உங்களுடைய கிளைமை ரிஜிஸ்டர் பண்ணால் அதில் ஒரு நம்பர் வரும், உங்களுக்கு கிளைம் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வரும். அந்த நம்பரை வச்சுக்கிட்டு நீங்கள் அடுத்த நாள் ஆஃபீஸ் எப்போ திறக்குதோ அப்போ போய் நீங்கள் வந்து கொடுக்கலாம். ஆனால் வந்து இன்டிமேஷன் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். கிளைம் ஃபார்ம் வாங்கிக்கணும். கிளைம் ஃபார்ம் வந்து ஃபில்லப் பண்ணணும். ரொம்ப ஒன்றும் பெரிய கேள்வியெல்லாம் கேட்டிருக்க மாட்டாங்க, சாதாரணமாக தான் இருக்கும். அடுத்தது எஃப்ஐஆர் காப்பி. இப்போ ஆக்சிடெண்ட்டு எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு நம்ம வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து நம்ம வந்து அந்த புகாரை வந்து பதிவு பண்ணணும். அந்த காப்பி கேட்பாங்க. அதுக்கப்புறம் ஆக்சிடெண்ட்டு டெத்தாக இருந்தால் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கேட்பாங்க. ஆசிடு கிளைமாக இருந்ததுன்னா அந்த டாக்டரோட ஒரு சர்டிஃபிகேட்டு, அதில் உள்ள அந்த சுச்சுவேஷனோட அதையும் நம்ம வந்து போலீஸில் பதிவு பண்ணியிருப்போம், அந்த எஃப்ஐஆர் காப்பி. அதுக்கப்புறம் நமக்கு அமௌண்ட் வந்து செட்டில் ஆகணும் இல்லையா? அதனால் நம்மளுடைய bank details, PAN card copy, Aadhaar copy இதெல்லாம் கேட்பாங்க. அமௌண்ட் வந்து கூடுமானவர்களுக்கு சீக்கிரமே வந்து உங்களுக்கு வந்து செட்டில் ஆகிடும். பாலிசியோட அமௌண்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் நான் வந்து 2-3 பாலிசி எடுத்துக்கிறேன், 2-3 பாலிசி எடுத்துக்கிறேன், ஒரு பாலிசிக்கு மேற்பட்ட பாலிசி எல்லா பாலிசியும் நான் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ ஏதாவது எனக்கு ஒரு கிளைம் ஏற்பட்டதுன்னா எல்லாம் கிடைக்கும் இல்லையா அப்படின்னு தயவு செய்து நினைக்காதீங்க. நீங்கள் எத்தனை பாலிசி எடுத்தாலும் ஒரு பாலிசி தான் கிளைமுக்கு வந்து only one policy in 1 year. ஒரு வருஷத்தில் ஒரு பாலிசியில் தான் நம்ம கிளைம் பண்ண முடியும். இப்போ ஒரு பாலிசிக்கு வந்து பீரியடு வந்து ஒரு வருஷம் இருக்கும். இப்போ நவம்பரில் எடுக்கிறீங்க அப்படின்னா நவம்பர் டு அடுத்த அக்டோபர் வரையிலும் அந்த பாலிசி வந்து இது இருக்கும். அந்த பாலிசிக்கு வந்து என்ன சொல்கிற ரைட்ஸ் இருக்கும். ஆனால் இப்போ நம்ம எடுக்கிறோம், ஒரு 4 மாதத்துலேயே நமக்கு ஏதாவது ஒரு கிளைம் வருது, நம்ம எடுத்துடுறோம் அப்படின்னா திருப்பி 8 மாதம் இருக்குது. அப்போ இன்னொரு கிளைம் பண்ணிக்க முடியுமா அப்படின்னா பண்ண முடியாது. ஒரு பாலிசி ஒரு தடவை எடுத்துகிட்டு நீங்கள் கிளைம் பண்ணிட்டீங்கன்னா அந்த பாலிசியோட கான்ட்ராக்ட் ஓவர். அதுக்கப்புறம் உங்களுக்கு வேணும்னா திருப்பி நீங்கள் வந்து அடுத்த பாலிசியை நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அடுத்த பாலிசி போட்டு நீங்கள் வந்து மறுபடியும் வேறு பாலிசியை வந்து புதுசாக பண்ணிக்கலாம். இப்போ இந்த தகவல்கள் எல்லாம் நீங்கள் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டதோடு இல்லாமல் அவசியம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்கும் பண்ணி இந்த பாலிசியை நீங்கள் எல்லோரும் அவசியமாக நீங்கள் வந்து எடுத்துக்கணும். அமௌண்ட் வந்து ரொம்ப வந்து கம்மி தான், ஆனால் ரொம்ப பயன். இது வந்து சாதாரணமாக நினைக்காதீங்க. இது எடுக்கும்போது ஏதோ சாதாரணமாக இருக்கும், ஆனால் ஏதாவது ஒரு கிளைம்னு வந்தது அப்படின்னா அப்போ தான் வந்து இன்சூரன்ஸோட ஒரு அருமையே வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவசியமாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது பாலிசி போடணும் இல்லை சந்தேகங்கள் ஏதாவது இருந்ததுன்னா என்னை அவசியம் காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் 63820 38834. நான் வந்து ஆத்தரைஸ்டு நியூ இந்தியாவோட ஆத்தரைஸ்டு ஏஜென்ட்டு. அதனால் என்னால் வந்து உங்களுக்கு பாலிசியெல்லாம் எங்கே நீங்கள் இருந்தாலும் என்னால் வந்து எடுத்து கொடுக்க முடியும். இதே மாதிரி இன்னொரு பாலிசி, வேறு பாலிசியோட டீட்டெயில்ஸ், பயன்கள் அதோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நமஸ்காரம்.